Jeff Bezos யார்னா அமேசானுக்கு பின்னாடி இருக்கிற மனிதன் தான். ஆனா ஒரு செகண்ட் வெயிட் பண்ணு. இது சாதாரண ரிச் மேன் ஸ்டோரி கிடையாது. நைன்டீன் சிக்ஸ்டி ஃபோர் ஜான்வரி டுவெல்த்தில் பிறந்தவர். இன்னைக்கு உலகத்துல ரிச்சஸ்ட் லிஸ்ட்ல எப்பவும் சுத்திக்கிட்டு இருக்கிற பேரு. ஒரு காலத்துல டூ ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸை தாண்டி ஹிஸ்ட்ரியிலேயே ஃபர்ஸ்ட் டூ ஹண்ட்ரட் பில்லியன் மேன்னு கூட சொன்னாங்க. ஆனா உண்மையை சொல்லட்டுமா? அந்த நம்பர்ஸ்க்கு முன்னாடி இருந்த ஜேர்னி தான் real deal. Job, fear, risk, confusion, நம்ம எல்லாருக்கும் ரிலேட் ஆகிற மூமெண்ட்ஸ் நிறையா இருக்கு. இன்னைக்கு அவரோட லைஃப் ஃப்ளோவை முழுசா பார்க்க போறோம். ஏன் அவர் அந்த டெசிஷன்ஸ் எடுத்தார்? அது எப்படின்னு அமேசானா மாறுச்சு? இந்த ஸ்டோரி உங்க லைஃபுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். So don't skip, let's get into it.
சரியா சொன்னா, லைஃப்ல உங்களுக்கு வந்திருக்கும் கிஃப்ட்ஸ்களை விட நீங்க தினமும் எடுக்கிற சாய்ஸ்களை தான் உங்க ஃபியூச்சரை டிசைட் பண்ணுது. Think about Jeff Bezos. Big salary, safe job, New York City life எல்லாம் செட். அதுக்குள்ள அவனுக்கு ஒரு கிரேசி ஐடியா வருது. புக்ஸை ஆன்லைன்ல விற்கலாம், ஒரு இன்டர்நெட் புக் ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணலாம். அவர் பாஸ் கிட்ட போய் போல்டா சொல்றாரு, இந்த ஜாப் விட்டுட்டு நான் புக்ஸ் விற்கிற ஆன்லைன் கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். பாஸ் ஜென்டிலா தான் ரிப்ளை பண்ணுகிறார். ஐடியா நல்லது தான், ஆனா இவ்ளோ ரிஸ்கி ஐடியாவை ஆல்ரெடி நல்ல ஜாப் இல்லாதவங்க ட்ரை பண்ணா பெட்டர். நீங்க சேஃபா பெரிய சேலரி ஜாப் வச்சிருக்கீங்க, அதை விட்டுட்டு வர்றது ரிஸ்க் தான். நார்மலா இருந்தா இங்கே தான் முடிஞ்சிருக்கும். ஆனா பெசோஸ் ஒரு வேற கொஸ்டின் யோசிக்கிறார். இந்த தான் அவர் ரெக்ரெட் மினிமைசேஷன் ஃப்ரேம் ஒர்க். நான் எண்பது வயசு ஆனபோது இந்த ஐடியாவை ட்ரை பண்ணலையேன்னு நினைச்சு ரெக்ரெட் ஆகுமா, அல்லது ட்ரை பண்ணி ஃபெயில் ஆனாலும் நான் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணேன்னு சந்தோஷமா இருக்குவேனா? அவருக்கு ஆன்சர் கிளியரா தெரிஞ்சு போச்சு. ஃபெயில் ஆனாலும் கூட பரவாயில்ல, ட்ரை பண்ணாம விட்டுட்டே ரெக்ரெட் ஆகிறது தான் worst. அதனால சேஃப் ஜாப் டிராப் பண்ணி அமேசான் தொடங்கினார். Rest history. Job, career, calling. அவர் இன்னொரு நல்ல விஷயம் சொல்றார். வாழ்க்கையில ஜாப், கரியர், காலிங்னு மூணு லெவல் இருக்குதாம். ஜாப்னா சேலரி கிட்டுதான்னு பார்த்து செய்யும் வேலை. கரியர்னா growth, promotion, status கிடைக்கிற பாதை. காலிங்னா இந்த வேலை நானே செய்யணும்னு உள்ளே இருந்து எரிச்சலா வரும் ஃபீலிங். டயர்டானாலும் செய்துதான் ஆகணும் போல இருக்கும் வேலை. காலிங் கண்டுபிடிச்சா அதுதான் ஜாக்பாட். மணி மட்டும் இல்லாமல் மீனிங் கூட இருக்கும். Gifts versus choices. Bezos சொல்ற மெயின் பாயிண்ட் என்னன்னா, உங்க கிஃப்ட்ஸ் பற்றி ப்ரௌடாக முடியாது, உங்க சாய்ஸஸ் பற்றி தான் ப்ரௌடாக முடியும். கிஃப்ட்ஸ் என்ன? சில பேருக்கு மேத்ஸ் இயல்பா ஈஸி, யாருக்கோ ஹைட், அழகு, நல்ல வாய்ஸ், யாருக்கோ சூப்பர் ஃபாஸ்ட் பிரெயின். இது நீ சூஸ் பண்ணதே இல்ல, பிறந்ததிலேயே போனஸா வந்தது. அதனால இத பற்றி காட்டிக்கொள்வது ஓகே, ஆனா அதால வாழ்க்கை டிஃபைன் ஆகக்கூடாது. ரியல் கேம் என்னன்னா டெய்லி சாய்ஸஸ். ஹார்ட் ஒர்க் பண்ண ரெடியா இருந்தியா, இல்ல லேசியா ஸ்க்ரோல் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணிட்டியா? கஷ்டமான விஷயத்தையும் ட்ரை பண்றதா, இல்ல நாளைக்கு பார்ப்போம்னு எஸ்கேப் ஆக்கிறதா? சேஃப் கம்ஃபர்ட் லைஃப் மட்டும் சூஸ் பண்றதா, இல்ல கொஞ்சம் சர்வீஸ், கொஞ்சம் அட்வென்ச்சர் இருக்கும் பாதை சூஸ் பண்றதா? இது எல்லாம் நீங்க டெய்லி எடுத்துக்கொண்ட டிசிஷன்ஸ். இதுதான் லேட்டர் உங்களுக்கு ரியல் ப்ரைட் தரும்.
பெசோஸ் ஒரு ஹெவி கொஸ்டின் கேட்கிறார். நீங்க லைஃப் ஆஃப் கம்ஃபர்ட், அதாவது ஈஸி, சேஃப், ரிஸ்க் இல்ல வாழ்க்கை தான் சூஸ் பண்ண போறீங்களா, அல்ல மற்றவர்களுக்கு வேல்யூ கிரியேட் பண்ணும் சர்வீஸ் அண்ட் அட்வென்ச்சர் நிறைய இருக்கும் வாழ்க்கை சூஸ் பண்ண போறீங்களா? கம்ஃபர்ட் ஈஸி தான். ஆனா எண்பது வயசுல நாம பாஸ்ட்டை பார்த்து ப்ரௌட் ஆகணும்னா யூஸ்வலி அது சர்வீஸ் பிளஸ் அட்வென்ச்சர் நிறைஞ்ச வாழ்க்கை தான். ஃபைனல் பாயிண்ட், உங்க ஸ்டோரி உங்க கையில. டாலா இருப்பது, அழகா இருப்பது, கிளவரா இருப்பது எல்லாம் கிஃப்ட். ஆனா நல்ல மனிதனா இருப்பதா இல்லவே இல்லையா, கடினமான சூழ்நிலையிலையும் ஆனஸ்டா இருக்கிறதா, டைம் இருந்தாலும் இல்லாத போதும் மத்தவர்களுக்கு ஹெல்ப் பண்றதா, உன் பேஷனை ஃபாலோ பண்ணி ரிஸ்க் எடுக்கிறதா, இது எல்லாம் பியோர் சாய்ஸ். சிம்பிளா சொன்னா, ஃபியூச்சர்ல உன் லைஃப் எப்படி இருக்கணும்னு டிசைட் பண்ற பவர் ஆல்ரெடி உன்கிட்ட இருக்குது. அது உன்கிட்ட வந்த கிஃப்ட்ஸ்ல இல்ல, இன்று நீ எடுக்கிற ஸ்மால் ஸ்மால் சாய்ஸஸ்ல தான் இருக்குது. So next time big decision வந்தா ஜஸ்ட் ஆஸ்க், எண்பது வயசுல இந்த டெசிஷன் பற்றி நினைச்சா ப்ரௌட் ஃபீல் ஆகுமா, இல்ல ரெக்ரெட் ஃபீல் ஆகுமா? அந்த ஆன்சர் உன்னை ரைட் சைடுக்கு வழிகாட்டும்.